இன்றைக்கி kalathappam செய்ய போகிறேன், கேரளா ஸ்பெஷலு. அதுக்கு 2 டம்ளர், இந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். 2-3 டைம் கழிஞ்சிட்டு இப்படி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம், ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாப்பாடு, உங்கள் வீட்டில் எந்த சாப்பாடு செஞ்சாலும் சரி அந்த சாப்பாடு, ஒரு 4-5 ஏலக்காய், கொஞ்சம் சோடாப்பு, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். மையா நல்லா நெவு நெவுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரிசி, தேங்காய், சாப்பாடு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெள்ளத்தை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. இப்படியெல்லாம் நெவு நெவுன்னு மைய அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டு. வெல்லத்தை கரைச்சிக்கலாம். பற்ற வச்சுங்க. இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்திங்க. 1.5 டம்ளர் சேர்த்திங்க. 2 டம்ளர் எச்சம் இருக்குது. வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கலாம். பாகு பதமெல்லாம் சும்மா கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நீ இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான இருக்கையில் ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையில் ஊற்றிக்கலாம். அதுக்கு மாவுக்குள்ளே நீ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டு கொஞ்ச நேரம். தேங்காய் எடுத்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி வறுத்துக்கலாம். பாவு ஆறிட்டு இருக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி தேங்காய் வறுத்துக்கலாம். நீங்கள் தேங்காயில் வேணாலும் வறுத்துக்கலாம், நெய்யில் வேணாலும் வறுத்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் வறுத்துக்கோங்க. நான் நெய் ஊற்றி வறுக்கிறேன்.
தேங்காய் இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு காய்ச்சி வச்ச வெள்ளை கரைசல் இதில் சேர்த்திக்கலாம். இப்படி வடித்து சேர்த்திங்க. ஒரு வடிக்கையில் கொஞ்சம் வெது வெதுன்னு கீழே சேர்த்திங்க. நம்ம 600 சேர்த்தக்கூடாது. வெள்ளை கரைசல் சேர்த்திக்கலாம். தேங்காய் இதோடு சேர்த்திக்கலாம். வறுத்து வச்ச தேங்காயும் சோடா இதோட சோடா சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்து கலக்கிக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு. அப்புறம் கலந்தப்பம் செஞ்சுக்கலாம். கல் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நீங்கள் ஆப்பச்சட்டி இருந்தால் வச்சுங்க. நான் தோசைக்கல் ஊற்றுறேன். எங்கள் வீட்டில் ஆப்பச்சட்டி இல்லை. இப்படி ஒரு கரண்டி எடுத்து இப்படி ஊற்றிக்கலாம். மெதுவாக தீ வச்சு இப்படி மூடி போட்டு மூடிக்குங்க. வேக விட்டு ஒரு கடை ஒரு திருப்பி போட்டுக்கலாம். தீ மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. மறுபடியும் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேவிட்டு இந்த கடை அப்புறம் எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்குங்க. எடுத்துக்கலாம். பாருங்க வந்திருக்குது இப்படித்தான். நீங்கள் ஆப்பச்சட்டியில் ஊற்றுனா கொஞ்சம் அழகாக வரும். இன்னொன்று ஊற்றிக்கலாம். மூடிக்கலாம். வேகுது. இந்த அளவுக்கு வந்துச்சு. திருப்பி போட்டுக்கலாம்.
இது மூடி வச்சுக்கலாம். இது வந்துருச்சு. திருப்பி போட்டு மீதி எடுத்துக்கலாம். இன்னொன்று ஊற்றிக்கலாம். எல்லாம் சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் சுட்டாச்சு, நல்லா வந்திருக்கு. நாங்கள் தோசைக்கெல்லாம் சுட்டோம். நீங்கள் ஆப்பச்சட்டி இருந்தால் அதில் சுட்டுக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.